Hey guys, welcome back to our channel. கொஞ்ச நாளாக வீடியோ போடலை, எதுக்கு காரணம் அப்படின்னாச்சுன்னா, பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அண்ணா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் சென்னையில் இருக்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொழும்பு போக போகிறேன், அதாவது சிலோன் போக போகிறேன்.
என்னது கொழும்பு போக போறியா? அங்கதான் ஒரே ஃப்ளட்டா இருக்கப்பா.
புரியுது. ஆனால் என்னுடைய பெரிய பிளானு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக யூடியூப்பில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறது, ஏதோ ஒரு விதத்தில் யாருக்காவது பயன்படணும் அப்படின்னு சொல்லி எனக்கு கூட நிறைய பேரை இப்போ பைக்கில் ட்ராவல் பண்ண வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் முத முறையாக இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம ஒரு பயணத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம், அதாவது டூரிஸ்ட் பயணத்துக்கு கூட்டிட்டு போகிறோம். அதுக்கு தான் இந்த ஏற்பாடுகள். நம்ம Kayal adventure tours company மூலமாக முதல் முறையாக நான் வந்து இங்கேருந்து வெளிநாட்டுக்கு மக்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். அதுக்குண்டான முதல் முயற்சி தான். ஒரு பாட்டு உண்டிலே அபூர்வ சகோதரர்களை, மாவு விற்க போனே காத்தடிக்கும் நேரம், உப்பு விற்க போனே அடமழை பெய்கிற நேரம்ன்ற மாதிரி நம்ம ஒரு காரியத்தை செய்யும் போது தான் கடவுள் நிறைய ஒரு பிரச்சனைகளையும் நிறைய ஒரு சேலஞ்சையும் கொடுக்குறாரு. ஆனாலும் அந்த மாதிரி சேலஞ்சையும் நம்ம சமாளித்து இன்னைக்கு இந்த வந்து இந்த ட்ரிப்பை பண்ணணும், இந்த முயற்சியை நம்ம வந்து கைவிட்டுறக்கூடாது, எந்த நிலையிலுமே கைவிட்டு அதோடைய பாதிப்பை நம்ம அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். ஸோ அவங்க மூலமாக அவங்க குடும்பத்தின் அத்தனை பேரையும் நான் இங்கேருந்து Srilanka கூட்டிகிட்டு போகிறேன். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பெரிய ஆதரவுனால நான் இந்த காயல் அட்வென்ச்சர் டூர்ஸை ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இன்னும் நிறைய நாடுகளுக்கு நம்ம மக்களை கூட்டிகிட்டு போகிற ஒரு பயணத்தை நான் பண்ணணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன். ஸோ இந்த வாட்டி இலங்கை, இந்த வாட்டி இல்லை, இன்னும் ஒரு கட தொடர்ந்து ஒரு டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்குமே நம்ம இலங்கைக்கு மக்களை கூட்டிகிட்டு போக போகிறோம். Kayal Adventure Tours அப்படிங்கிறது ஒரு சின்ன நிறுவனமாக இல்லாமல் நிறைய மக்களுக்கு தெரிஞ்சு நிறைய மக்கள் இதுக்கு ஆதரவு கொடுக்குற ஒரு நிறுவனமாக இதை மாற்றணும்னா என்னுடைய ஆசை. ஸோ இந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தான் இன்னைக்கு இந்த பயணத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புயல் காரணமாக, அங்கெல்லாம் புயல் இல்லை இலங்கையில், பட் சென்னையில் வந்து மழை, நல்ல மழை, சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இதனால ஃப்ளைட் வந்து கொஞ்சம் டிலே, ஒரு நாற்பது நிமிஷம் டிலே ஆகிருக்கு. எது வந்தாலும் நம்ம பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியோட நம்ம பண்ணுறோம். இதனால நம்ம இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். அவங்க வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன். செக்இன் எல்லாமே பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புற மாதிரி பிளான் பண்ணலாம். ஓகே கைஸ், பின்னாடி வந்துட்டாங்க எல்லாருமே ஓரளவு ஆறு பேர். அது ஒருத்தவங்க பார்க்கிங் பண்ண போயிருக்காங்க. ஸோ இங்கேருந்து நம்ம அப்படியே நேராக எங்கே போகிறோம், கொழும்பு போயிட்டே இருக்க போகிறோம். உள்ள செக்இன் பண்ணிவிட்டு கரெக்டாக கே கூப்பிட்ருக்காங்க செக்இனுக்கு, போயிட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுறேன். சரி, காயல் அட்வென்ச்சர் டூர்ஸோடைய முதல் குரூப் டூருங்க. எங்களுக்கு வந்து கால் ஃபார் பண்ணலை இன்னுமே இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங்கில் தான் இருக்குது. இன்னும் ஃப்ளைட்டு வந்து சேரல. பன்னெண்டு பத்துக்கு தான் ஃப்ளைட்டு சொல்லியிருக்காங்க. வணக்கம், பேர் சிவகுமார். சிவ,
வணக்கம், ஹாய் எவ்ரிபடி, ஹாய்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப நன்றி. ஆளை பார்த்தா பயங்கரமாக இருக்காப்புல. ஸோ என்ன எதிர்பார்க்குறான், கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து அட்வென்ச்சர் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
இன்னும் பயங்கர எதிர்பார்க்குறோம்.
நான் வந்து ஒரு கிளைண்ட்டு மாதிரி நினைக்கல.
கண்டிப்பா கண்டிப்பா.
கே நம்ம சொன்னே முதல்ல கேஆர்எஃப் தான் சொல்லிட்டாப்ல, ஆரம்பத்துலேருந்து உன் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன்ட்டு. ஸோ அந்த மகிழ்ச்சியில் அப்படியே நாங்கள் போய்கிட்டு இருக்கோம்.
அட்வென்ச்சர்ன்றது எல்லாம் போன பேர் அனுபவிப்பாங்க, நாங்கள் வீட்டிலேருந்தே அனுபவிச்சு வரோம்.
நாங்கள் ஆமாம், இல்லை காயல் அட்வென்ச்சர் டூர்னு பேர் ஏன் வச்ச, அதுக்கு அட்வென்ச்சர் இல்லாமல் அதுக்கு அட்வென்ச்சர் இல்லாமல் எப்படி போகிறது அப்படிங்கிற மாதிரி போட்டாப்புல.
அதுக்கு நிரூபிக்கிறேன், இப்போ நிரூபிக்கிறேன்.
நம்ம அப்படியே இண்டிகோவில் இங்கேருந்து அப்படியே கிளம்ப போகிறோம். லெஃப்ட் இங்கே தான் கூட்டிகிட்டு போகிறோம். இங்கேருந்து காட்டுநாயக்கா ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோங்க. நல்ல வெயில், அவ்வளோ புயல் அடித்த ஊர் மாதிரியா இருக்குது இது. தித்வா புயல் அப்படின்னு சொல்லி ஒரு புயல் அடிச்சுது. அந்த புயல் இந்த இதுவே காணோம். ஜாக்சன் வாங்க, வா வா வா.
Welcome to Sri Lanka.
Thank you, welcome to back back என்ன?
Welcome back.
Okay okay, thank you தேங்க்யூப்பா, thank you.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்படியே நம்ம ஜாக்சன் வந்துட்டாப்புல.
எல்லாம் தமிழ் தான், எல்லாம் வணக்கம்.
ஓகே,
என்ன அவாயா ஃபாலோ பண்ணுறதா? அவாயா.
Srilanka வந்த உடனே ஒரு சின்ன welcome. பார்ப்பலாமா? ஓ, Colombo airport. Okay guys, கொழும்புல வந்து இறங்கியாச்சு. இறங்கின உடனே welcome, நமக்கு ஒரு ப சிங்களத்தோடைய ஸ்பெஷல் welcome கொடுத்துருக்குறாங்க. இதை கழுத்தில் போட்டு எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கோன்னா நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம காயல் அட்வென்ச்சர் டூர்ஸ் மூலமாக கொடுத்துட்டு நம்மளுடைய வேன் பிக்கப் வேன் இந்த வந்துருச்சு. ஸோ இது மூலமாக நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெளியே போய் நம்ம நிகம்போல ரூம் போட்டிருக்கோம். அங்கே ரூமுக்கு நேராக நம்ம கிளைண்ட் எல்லாம் கூப்பிட்டு போகிறோம், நம்ம கேஆர்எஃப் எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறோம். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து அப்படியே போகிற வழியில் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் நம்மளுடைய ஆளுகளை ட்ரிப்பு கூப்பிட்டு போகிறோம். சேஃப்டியாக தான் இருக்குது. நல்ல அழகான தனித்தனி பக்கெட் சீட்டு மாதிரியான சீட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்படி ஆமாம், ஜிபேல
அதெல்லாம் காற்றுல அடிபட்ட மரங்கள் தான். நான் விழுந்துருக்கு.
ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே.
இது இது ஏர்போர்ட்டுக்கு எண்ணெய் கொடுக்குற இடம், பெட்ரோல்.
ஆ, ஆனால் இப்போ தண்ணியெல்லாம் என்னாச்சு, டூ டேஸில் வெளியே ஒளிஞ்சு போச்சு என்ன?
சொல்லுங்க.
தண்ணி வெள்ளம் ஒன்றும் ஃபீலே இல்லையே எங்களுக்கு இது வரைக்கும்.
இது வரைக்கும் இல்லை, ஆனா கொழும்புல இன்னும் தண்ணி கூடிட்டு தான் இருக்கு. அப்படி அந்த ஒரு கங்கை ஒன்று இருக்கு கழனி கங்கை, அதுல மட்டும் கூடிட்டு இருக்கு.
நளினி கங்கா. ஐயோ கழனி கங்காவா? நான் நளினி கங்கான்ட்டேன். ஓகே.
அது மற்றது ஓ மற்ற இடங்கள்ல இப்ப குறைய தொடங்கிருக்கு.
ஓ சரி சரி. நீர் கொழும்பு, அதான் நிகம்போங்கிறது நீர் கொழும்பு.
அதே சிங்களத்துல மீகமு.
மீகம்பு அதிகமாக ஊழல் இருக்கு.
ஆ ஓ
ஓகே, மத்தியானம் லஞ்சுக்கு வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஸ்ரீ ராகவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருச்சிக்காரனுடைய கடை. இங்கே தான் சாப்பிட வந்திருக்கோம். ஸ்ரீ ராகவா ஹோட்டல்லேருந்து, அதாவது ஏர்போர்ட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். கொழும்புல வந்த உடனே நம்ம மக்களுக்கு அழகான ஒரு மத்தியான சாப்பாடு கொடுக்குற இடம் பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பெரிய லே கடல் ப்ளஸ் லேக்கு, அந்த மாதிரி ரெண்டும் சேர்ந்து ஒரு அற்புதமான உணர்வு கூட. கொஞ்சம் வெயிலாக இருக்கிறதுனால இங்கே உட்காந்து சாப்பிட முடியல, உள்ளே உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ அற்புதமான ஒரு இடம். கோவா என்ன, கேரளா என்ன, தோற்று போயிருங்க Srilanka கிட்ட. அந்த அளவுக்கு அழகான ஒரு இடம். இங்கே பாருங்கள், அங்கே மோட் போட்டில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அழகாக அப்படியே பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டே சாப்பிட்லாம். நைட் நேரமும் இந்த இடத்துல சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே வந்து நமக்கு மத்தியானம் லஞ்சு கொடுத்துருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் தான், ஏர்போர்ட்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில். ஸோ நம்மளும் ஹாப்பி, நம்ம மக்களும் ஹாப்பி. ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் இந்த ஒரு விஷயம் வந்த உடனே வெல்கமிங் ஃபுட்டு மாதிரி ஒரு பஃபே சிஸ்டம் தான். இதில் நம்மளே போய் சாப்பாடு எடுத்து என்ன வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ நாளும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபுட்டை கொடுத்துருக்குறோம். இங்கேருந்து நேராக ரூமுக்கு போக போகிறோங்க. வாங்க அப்படியே போகலாமா? ஆனால் இப்போ வரைக்கும் புயலுக்கு உண்டான அறிகுறி இல்லாத ஊர் மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்திருந்தால் கூட இந்த ஃப்ளட்டில் இந்த தண்ணிலாம் ஏறி இருக்கணும், இந்த இடம்லாம் முங்கி இருந்திருக்கணும். பட் எல்லாமே சரியான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பட் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே தான் இப்படி இருக்குது, இந்த இடத்துல ஆக்சுவலி மழை வெள்ளமே அந்தளவுக்கு வரல, மழை பெஞ்சது வெள்ளம் வரல. இந்த வெள்ள பாதிப்புகள்லாம் இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் தாண்டி போனாச்சுன்னா கழனி கங்கா அப்படிங்கிற ஒரு ஃப்ள டேம்லேருந்து வர தண்ணி, ஆறுலேருந்து வர தண்ணி, ஸோ அதுதான் அதோட பாதிப்பு தான் அதிகமாக இருக்கும். நீ அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இங்கேருந்து கொழும்பு போகிற வழியில் இருக்குது, அதுவும் போகும்போது பார்க்கலாம். சரியா?
ட்ரெயின் இன்றைக்கு தான் ஓட தொடங்கிச்சு.
அப்படியா?
ம்
ட்ரெயின் ஓடலை, எதுவும் ஓடலை. பா, விலைவாசி எல்லாம் கூடிடுச்சு. சரியான விலை. என்ன காய்கறி கா காய்கறி எதுவுமே இல்லையா?
தங்கம்.
தங்க விலையில விற்குதான் காய்கறி.
இன்னைக்கு தான் ஐம்பது ரூபா வந்து தக்காளி.
ஆமாம், இங்கே ஐயா
இங்க தக்காளி கிலோ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தக்காளி.
கோல்டு கேட்டால் எவ்வளோ கிராம் கேளுங்க. கிராம் எவ்வளோ கிராம்?
இல்லை, கோல்டு மாற்ற மாட்டாங்க வேர்ல்டு மார்க்கெட்டில்.
கோல்டு.
இது வந்து இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் மாற்றிடுவாங்க.
ஒரு கிராம் முப்பதாயிரம் ரூபா வரும்.
ஆ
நம்ம ஊரில் பன்னெண்டாயிரம் ரூபா கிராம் இன்னைக்கு.
ஆமாம்,
இங்கே எப்படி முப்பத்தாறாயிரம் ரூபா சொல்லுவோம் கிராம்.
அது கணக்கு, அது கணக்குக்கு. பட் இந்த அத்தியாவசிய பொருட்கள் விலை தான் ஏறிடுச்சு.
சவரம் கேட்டால் மூணு லட்சம் ரூபா.
ம் எங்க அத்தியாவசியம் ஒன்றுமே இல்லை.
அதெல்லாம் எங்க ஆ பெட்ரோல் எல்லாம் பதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பெட்ரோல் டீசல் எல்லாம்.
ம்
ம் ரூம் வந்தாச்சு. ஓகே கைஸ், இப்போ இங்கேருந்து நாங்கள் வந்து கொழும்பு போக போகிறோம். கொழும்பு பீச்சுக்கு போக போகிறோம். அதில் மக்கள் எல்லாம் ஏறிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு. ஏர்போர்ட்லேருந்து வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு நேராக இங்கே வந்தோம். அரை மணி நேரம் ரெஸ்ட்டு. இப்போ போகும்போது நம்மளுடைய ஸ்ரீலங்கன் கரன்சி கொஞ்சம் மாற்றிட்டு அப்புறம் அப்படியே ஒரு இன்னொரு சிம் ஒன்று வாங்கணும்னு சொன்னாங்க. அதையும் வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கொழும்பு பீச்சுக்கு போக போகிறோம். நம்ம மணி வந்து பார்த்திங்கன்னா நாலரை மணி ஆகுது. செம்ம ஸ்கை நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இங்கேருந்து அப்படியே போவோம். நாங்கள் இதுதான் இங்கே கொழும்புல தங்கி இருக்கிற ஒரு ரூம். நாங்கள் பார்த்தீங்களா, த்ரீ ஸ்டார் கேட்டரில் உள்ள ரூமு. ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ ரூம் சூப்பராக இருந்துச்சு. ரூம் டூர் எல்லாமே நம்ம வீடியோவோட கடைசியில் பார்க்க காட்டுறேன் உங்களுக்கு. நிகம்போ டவுனு, நிகம்போ சிட்டிக்குள்ளே வந்திருக்கோம். இதுதான் நாங்கள் வந்து போன தடவை மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணது, Run Lanka authorised money changer அப்படிங்கிறது. ஸோ இங்கே வந்து மணி சேஞ்ச் பண்ண வந்திருக்கோம். இது வந்து நிகம்போ டவுனுக்குள்ளே இருக்குது. இந்த நிகம்போன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, நிகம்போனா நீர்கொழும்பு. இங்கே போய் நம்ம மணி மாற்றிட்டு கொஞ்சம் கேஷ் வச்சுக்கிறோம். இந்தியன் இதுக்கு இந்தியன் கேஷை கொடுத்துட்டு ஸ்ரீலங்கா காசை ஃபுல்லாகவே மாற்றி வச்சுக்கிற போகிறோம். இதெல்லாமே ஃப்ளட்டு வந்து அந்த வாய்க்கால் தான். நிறைய வண்டி ஃப்ளட்டு அடிப்பட்ட வண்டி பார்த்தேன். இப்போ அந்த அளவுக்கு இல்லை. இப்போ கொழும்பு போய்கிட்டு இருக்கோங்க. கொழும்புக்கு உண்டான ஹைவேல போய்கிட்டு இருக்கோம். செம்ம அழகா இருக்குது. இது வந்து சவுத்துக்கு போறது என்ன, கம்ப்ளீட்டா சவுத்துக்கு போறது, கா- காலி அந்த மாதிரி இடத்துக்குலாம் போறதுக்கு உண்டான ஹைவே.
ம் சவுத்துக்கு கொழும்பு.
இதுல ஃப்ளட்டு அந்த அளவுக்கு எதிர்ப்பு இதாகல, பாதிப்பு வரல. இந்த பக்கம் சுத்தி ஆ
ஆனா இங்காலெல்லாம் தண்ணி, இதாலெல்லாம் தண்ணி இருக்காது. ஆனா இந்த முறை எல்லாம் தண்ணி.
இந்த முறை இங்க எல்லாம் கீழெல்லாம் தண்ணி தான் இருக்குது. இப்போ நாங்கள் போற வழியில ஒரு பாலத்தை காட்டுறோம். அந்த கழனி கங்கை அந்த இது கிராஸ் ஆகுற இடம். ஸோ அந்த இடத்த பாருங்க. அப்போதான் உங்களுக்கு ஃப்ளட்டு. இது வரைக்கும் நான் இங்கே மழை பெஞ்சதுக்கு உண்டான அறிகுறியே இல்லாம தான் பார்த்துட்டு இருக்கோம். போகும்போது பார்த்தா தெரியும். அதை நம்ம பார்க்கலாம் அங்கே போயிட்டு. ஹூண்டாய் கார் வந்து இறங்குற இடமா, ஹூண்டாய் யார்டு.
இந்த யாடியில ஒரு என்ன சொல்றது, ஒரு கார்கோ இது உண்டு, லாஜிஸ்டிக் ஒன்று.
ஆ புயலோட தாக்கத்தை இங்க மட்டும் பார்க்கலாங்க. அந்த போர்டு ஒன்று சரிஞ்சு கிடக்கு. இந்த பக்கம் வந்து அங்கங்க மரங்கள் விழுந்து கிடக்கு. அதை மட்டும் வச்சு பார்த்துக்கலாம் புயல் எந்த அளவுக்கு இங்க கொஞ்சம் விளையாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா மரமுமே பாருங்க சரிஞ்சு சரிஞ்சா நிக்குது.
இந்த பக்கம் எல்லாமே ஃப்ளட் இருக்குங்க. தண்ணி கீழே ஃபுல்லாக தண்ணி கிடக்கு. அது பெரிய பெரிய மரங்களை கூட தள்ளி தள்ளி விட்டுருக்கு தண்ணி, அந்த காற்றும் தண்ணியும் சேர்ந்து. அதே மாதிரி மிருகங்களும் அங்கங்கே கிடக்கு. அதான் நிற்குது ஒன்றுமே வழி இல்லாமல். ட்ரம்மு அது மாதிரி ஜாமான் சில வீடுகளை வந்து சு ஃபுல்லாக சுற்றி கிடக்கு தண்ணி. இந்த பகுதியில தான் தெரியுது. இப்போ போக போக கொழும்பு நோக்கி போக போக தான் தெரியுது. நிகம்போக்கும் கொழும்புக்கும் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகும். இந்த கேப்பில் தான் அந்த ஃப்ளட்டோட தீவிரம் தெரியுது. ஃபுல்லாக தண்ணியாக தான் கிடக்குது. எப்போ வடியும் என்னன்னே தெரியலங்க. பாருங்க மேலே ஒரு ரோடு, இது வந்து சவுத்துக்கு பிரிகிற ரோடு. இங்கேருந்து நம்ம நெகம்போக்கு போயிட்டு கொழும்புக்கு போயிடுறோம். மேலே போனோம் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் இப்படி சர்வீஸ் ரோடு எடுத்து மேலே போனீங்கன்னா கெரவலப்பட்டியே அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, அதில் வழியாக போனீங்கன்னா அந்த சவுத்து காலி, அந்த மாதிரி சவுத்து மாத்தரை, அம்பாத்தோட்டை, மாத்தரை, காலி இந்த மாதிரி இடத்துக்குலாம் இந்த எக்ஸிட் போனீங்கன்னா சவுத்து Srilankaவுக்கு போயிடலாம்.
காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை.
ரூட்டு ஈஸியாக இருக்குல்ல. நெகம்போ இப்போ ஏர்போர்ட்லேருந்து வந்தோம்னா இப்படி தான், இதுதான் கதை நமக்கு கணக்கு.
ம்.
இங்கே ஒரு சொர்க்கத்தை காட்டுறேன் பாருங்க. கொழும்பு சிட்டி தண்ணியில் அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகி தெரிஞ்சு பாருங்க. செம்ம. அந்த லோட்டஸ் கோபுரத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு சின்ன லேக் இருக்கு. அது போட்டிங்லாம் விடுறாங்க போல இருக்கு. இப்போதைக்கு இது போட்டிங் வந்து ஓப்பனாக இல்லை. அதனால நான் இங்கிட்ட சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அட்டா கொழும்பு சிட்டியே தெரியுதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கொழும்பு என்னமோ சொல்கிறாங்க, இப்போ நியூ சிட்டி அப்படிங்கிற மாதிரி, ட்ரீம் சிட்டி அப்படிங்கிற மாதிரி. அந்த ட்ரீம் சிட்டியோட வியூ பா வேர்ல்டு லெவலில் இருக்குது. கம்ப்ளீட்டாக இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா செம பெருசாக கட்டி வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றும் இன்னும் நிறைய கட்டிட்டு இருக்காங்க. பகலில் கட்டினா அழகாக இருந்திருக்கும் உங்களுக்கு. இருந்தாலும் இதெல்லாம் நான் பார்த்து கொடுக்க, நைட்டும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுனால உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இப்படி எல்லாம் பார்க்கணுன்னாச்சுன்னா Kayal Adventure Tours-ஐ கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு மட்டும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், நம்ம வீடியோவில் என்ஜாய் பண்ணுங்கள், சரியா? பின்னாடி தெரியுது பாருங்க, கொழும்பு நகரம் அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம், நல்லா இருக்குது. பாருங்களேன், அப்படியே அந்த க தண்ணிக்குள்ளே அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. இங்கே ஒரு போட் இருக்குது. பகல் நேரம் வந்திருந்தால் போட்டு பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கலாம். ஸோ ஓகே, பரவாயில்ல, இன்னொரு நாள் பகல் நேரம் வந்துடுவோம், கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுவோம். இங்கே எனக்கு இங்கே கீழே தெரியுது பாருங்கள், லோட்டஸ் டவர் மேலே தெரியுதா? ஐயோ லைட்டு லைட் அடிச்சிருதா? இதா தெரியுது பாருங்க மேலே, என் தலைக்கு மேலே லோட்டஸ்.
All about first day Colombo trip. நல்லா பீச்சை சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இதுக்கே லைட் ஆ லேட் ஆகிடுச்சு. நம்ம ஆளுங்க எல்லாம் அந்த டவர் மேலே ஏறி பார்க்க போயிருக்கிறாங்க, மேலே போயிருக்கிறாங்க. இந்த பாருங்கள் உச்சியில். ஸோ அதனால் லேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பிளானில் சின்ன சேஞ்ச் பண்ணிவிட்டு லாஸ்ட் டே நான் வந்து கொழும்பு பீச்சுக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானை போட்டிருக்கேன். ஸோ இங்கேருந்து அப்படியே நம்ம நைட்டு டின்னரை அழகாக கொழும்பு சிட்டியில் முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே போக போகிறோம். ஓகே கைஸ், ரூமுக்கு வந்துட்டேன். எல்லாமே நம்ம கொழும்பு கொழும்பு எல்லாமே சுற்றி பார்த்துருச்சு. ஆனால் கொழும்பு பீச்சுக்கு போகலை, நம்ம அந்த வாட்ச் டவரோட வந்து திரும்பி வந்தாச்சு. ஏன்னா இதுக்கப்புறமா அவங்க சுற்றுனாங்க அப்படின்னா அவங்களுக்கும் டயர்டாக இருக்கும், நமக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதுதான் ரூமு. ரெண்டு ஃபேமிலி ரூம் எடுத்து கொடுத்துட்டேன். அதேமாதிரி நான் எனக்கு வந்து எனக்கும் நம்ம ஜாக்சனுக்கும் இந்த ரூம் போட்டோம். ஸோ ஜாக்சன் வண்டியை விட்டுட்டு பார்க்கிங் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காப்புல. நல்ல பெரிய ரூம் இங்கே பார்த்தீங்களா, ரூம் நல்ல பெரிய ரூம் தான். நல்ல ரூம் டூர் பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா காலையில் வந்து உங்களுக்கு நல்லா வெளியில் எல்லாமே சுற்றி காட்டுற வெளியிலலாம் நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே வந்து நாங்கள் படுத்துட்டு நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாச்சுன்னா இங்கேருந்து சிகிரியா போக போகிறோம். ஏன்னா நம்ம வந்து நல்ல புயலோடு இங்கே வந்திருக்கோம். ஆனால் புயல் பாதிப்புகள் இங்கே இல்லை, கொழும்பு இந்த பக்கத்துலாம் இல்லை. நம்ம கொழும்பு வரைக்கும் போயிட்டு வந்தோம். நம்ம போகிற ரோடுகளில் இல்லை, வில்லேஜ் அந்த மாதிரி வீடுகளுக்குள்ளே சூழ்ந்து கிடக்குது. அதனால் நம்ம போகிற டூரிஸ்ட் ஸ்பாட்டை வந்து வெள்ளம் இல்லாத டூரிஸ்ட் ஸ்பாட்டாக கூட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் நமக்கு இருக்குது. ஏன்னா இது வந்து இந்த பிளான் நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போட்டாச்சு, டிக்கெட்லாம் போட்டாச்சு. அதனால் இதை மாற்ற முடியலை. இந்த டிக்கெட்லாம் ரீஃபண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. சரி, முதல் முறை நம்மளுடைய குரூப் டூரில் வந்து நிறைய பிரச்சனைகளை நம்ம சமாளிக்க வேண்டி இருந்துச்சு. அதையும் சமாளிச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நம்ம இந்த டூரை கொண்டு போயிடலாம். சிறப்பான ஒரு அட்வென்ச்சரை மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சிகிரியாவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம அடுத்தடுத்த ஃப்ளட் அஃபெக்டட் இல்லாத இடத்துக்காக மக்களை கூட்டு போக போகிறேன். ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப சேஃப்டியாக தான் அதை பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம மக்கள் ரொம்ப ஹாப்பி, நானும் ஹாப்பி. ஸோ நம் நீங்கள் யாராவது Srilanka அடுத்தடுத்து வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த டிசம்பர் மாதம் கிடையாது, ஜனவரி பிப்ரவரி மார்ச் நான் வந்து Srilanka குரூப் ட்ரிப்பு போடுறேன். நம்ம இருபது இருபத்தஞ்சி பேர்னு குரூப்பாக நம்ம வர்ற மாதிரி பிளான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்க யாராவது நீங்கள் ஃபேமிலியோடையோ ஃப்ரெண்ட்ஸோடையோ நீங்கள் கப்புலாவோ வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, இந்த மேலேயும் போட்டு விட்றேன். Kayal Adventure Tours. என்னுடைய phone number seven zero one zero one zero seven four eight four. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்குண்டான டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிவிட்றேன், பேக்கேஜ் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிவிட்றேன். ஸோ ஓகே அப்படின்னாச்சுன்னா நீங்கள் Srilanka ஏன் கூட சிறப்பாக நீங்கள் பயணம் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் உங்கள் புக்கிங்கை வந்து டிசம்பர் பத்துக்குள்ளே பண்ணியிருக்கணும். அதனால் கொஞ்சம் நீங்கள் பிளானை கொஞ்சம் வேகமாக போடுங்க. ஏன்னா ஃப்ளைட் டிக்கெட் அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் அதிகமாகிடும் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கு.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடுறேன். நான் நம்ம படுத்துட்டு நாளைக்கு காலையில் அடுத்த ஒரு அட்வென்ச்சருக்கு நாங்கள் ஆரம்பிச்சு போக போகிறோம். டூரிஸ்ட்டாக நம்ம மக்களை பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்க ஒவ்வொரு இடத்தையும் போய் இப்போ சந்தோஷப்படுறதை பார்க்குறதுக்கு ஒரு ட்ராவலராக நான் பார்த்து சந்தோஷப்படுறேன். ஸோ இந்த சந்தோஷம் நீடித்து இருக்கணும், நிலச்சிருக்கணும் அப்படின்னா உங்களுக்கும் எனக்குமான உறவு இன்னும் அதிக அதிகமாக போயிட்டே இருக்கணும். சூப்பரான ஒரு இரவு வணக்கத்தை சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். Srilanka போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா?